அனைவருக்கும் வணக்கம்.
ஏ
இன்றைக்கு வந்து ராஜபாளையத்தில் இருக்கோம். ரோர் டீம் வந்து சீசன் ஃபோர் வந்து டேட் வித் பட்டர்ஃப்ளை அப்படிங்கிற ஈவெண்ட்டில் பட்டர்ஃப்ளை பற்றி ஆய்வுகளை தொடர்ந்து ஈடுபட்டு வராங்க.
வாங்க சார், அப்படியே போவோம்.
நம்ம தோழர் விவேக் அவரை சந்திக்க போகிறோம்.
வணக்கம். இப்போ இது வந்து இளந்தோப்பு, ராஜபாளையம் இளந்தோப்பு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா சிம்மியா ஸ்கூல் இருக்குது, ஹையர் செகண்டரி ஸ்கூல். அந்த ஸ்கூலுக்கு பின்னாடி ஒரு லேக் இருக்குது. அந்த லேக்கில் தான் இன்னைக்கு மூணாவது இயற்கை நடை. இந்த நாலாவது சீசனில் இது மூணாவது இயற்கை நடை. இதில் வந்து பட்டாம்பூச்சிகளை பற்றி நம்ம இங்கே படிச்சிட்டு இருக்கோம். ஐந்து வகையான ஃபேமிலி இருக்குது பட்டாம்பூச்சியில். அதில் என்னென்ன வகை இங்கே பார்க்குறோம், அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இங்கே ஒவ்வொரு பையங்களும் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அதில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவர் இப்போ என்ன வரைஞ்சிருக்காருன்னா டார்க் கிராஸ் ப்ளூ அப்படின்னு ஒரு பட்டாம்பூச்சியை வரைஞ்சிட்ருக்காரு. அவர் என்ன பார்க்குறாரோ அதை வந்து அவர் வரையணும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் என்ன எழுதியிருக்காருன்னா, வெதர் வந்து எப்படி இருந்தது, சன்னியாக இருந்ததா, டேட்டு, இன்னைக்கு டே போட்டு இந்த மாதிரி வரைய சொல்லுவோம். இது எதுக்காக வரைய சொல்கிறோன்னா, இப்போ ஒரு பட்டாம்பூச்சியை பார்க்குறோன்னா அது மறந்துடும், அதில் எங்கெங்கே டாட்ஸ் இருந்தது. அதில் இப்போ நல்லா கவனிச்சிங்கன்னா அதில் தெரியும், டாட் வரைஞ்சிருப்பார். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்கும், கண்ணுக்கே தெரியாது. அந்த பட்டாம்பூச்சிகளை நம்ம உத்து கவனித்து அதில் எங்கெங்கே டாட் இருக்குங்கிறத அவர் வந்து விளக்கமாக வரைவார். அந்த மாதிரி வரைகிறனால என்ன ஆகும்னா அது பின்னாடி பின்னாடி மறக்காது. ஐந்து வகையான பட்டாம்பூச்சிகள் ஃபேமிலி சொன்னோம். அதில் இது வந்து ஐந்தாவது வகை. இது வந்து ப்ளூஸு, நீலங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ இவர் என்ன எடுத்துக்கிட்டு இருக்காருன்னா, பட்டாம்பூச்சிகள் வந்து வெறும் பூக்கள் இருக்கிற மகரந்தத்தை மட்டும் சாப்பிடாது, இந்த மாதிரி மண்ணில் இருக்கிற பொட்டாசியம் கால்சியமும் அது உறிஞ்சி எடுத்துக்கிறோம். இப்போ பார்க்குறீங்க, அது உங்கள் கண்ணுக்கு தெரியுதான்னு தெரியல, ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்குது. அதனால தான் அதுக்கு பேர் நீலன்கள். ஏன் நீலன்கள்னு பேர் வந்ததுன்னா, அதோடைய ஓப்பன் விங் வந்து நீல கலரில் இருக்கும். இப்போ நீங்கள் மேலேருந்து பார்த்தீங்கன்னா அது ப்ளூ கலரில் தெரியும். இப்போ நம்ம கா இதுக்கு நடைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ட்ரெஸ் எல்லாம் பாருங்கள், எல்லாருமே ஒரு யூனிஃபார்மாக ப்ளூ கலர் இல்லை கேமஃப்ளோஜ் அந்த மாதிரி தான் போட்டு வருவாங்க. எதுக்காக போட்டு வரோம்னா, இந்த மாதிரி பட்டாம்பூச்சிகள் நீங்கள் பக்கத்தில் போய் ஃபோட்டோ எடுக்க போகும்போது அது வந்து டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக ரொம்ப கேமஃப்ளோஜ் இதான் போட்டிருப்போம். அடுத்து இதில் வேற என்ன அதிகமாக இருக்கக்கூடிய பட்டாம்பூச்சிகள்னு பார்த்தீங்கன்னா பிளைன் டைகர். பிளைன் டைகர் வந்து அதோடைய ஹோஸ்ட் பிளான்டே பார்த்தீங்கன்னா மில்க் வீட் பிளான்ட்ஸ் தான். அதனால அதை அதை வந்து இங்கே அதிகமாக பார்க்கலாம். இப்போ ஒரு மூணு நாலு வகையான பட்டாம்பூச்சிகள் பார்த்துருக்கோம். வாங்க அடுத்து இதே மாதிரி நாலு செட்டு இருக்காங்க. இது நம்ம இந்த சைடில் நிற்கிறோம், இன்னும் ரெண்டு சைடு மூணு சைடில் ஆளுங்க நிற்கிறாங்க. அவங்க என்னென்ன பார்க்குறாங்கங்கிறத நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
பா அந்த விங்கு திறந்திருக்குல்ல, அது வந்து தட்டான்பாங்க. அதோட கண் வந்து ரொம்ப ஒட்டி இருக்கும், சரியா? அது வந்து இப்போ வந்து சூரிய ஒளியை வாங்கிக்கிட்டு இருக்கு. ஆ அந்த தட்டான் வந்து ரெண்டு கண்ணுங்களும் ஒட்டிக்கிட்டு இருக்கும் இருக்கும் இந்த வகையான தட்டான்கள் வந்து. இதுலயே இன்னொரு வகையான தட்டான் இருக்கு, அது வந்து ஊசி தட்டான்பாங்க. அது வந்து இறக்கைகளை மூடி கொண்டு வச்சு இருக்கும். அதோட கண்கள் வந்து தனித்தனியா இருக்கும். மேல் ஃபீமேல் இதை வந்து நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம்னா, அதோட செகண்ட் அப்டமன் வந்து செகண்ட் இது வந்து கொஞ்சம் விரிஞ்சிருக்கும். பெருசா இருந்தா, ஒபிசியா இருந்தா அது ஃபீமேல். அதே இது ஃபிளாட்டா சின்னதா இருந்துச்சுன்னா அது மேல்னு ஐடென்டிஃபை பண்ணலாம். இது வந்து இப்போ சூரிய ஒளி வாங்கிட்டு இருக்கு. அதோட எண்டை பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இடத்துல சூரிய ஒளி வாங்கி அது எல்லாத்துக்கும் காமனாவே பரப்பி விடும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த தட்டான்கள் வந்து கிட்டத்தட்ட டைனோசர் காலத்துல இருந்து இருக்குன்னு சொல்றாங்க. டைனோசர் காலங்கள்ல இது வந்து கொஞ்சம் பெருசா இருந்தது. இப்போ ஆக்சிஜன் குறைய குறைய இதோட உருவ அமைப்பு அப்படியே குறைஞ்சு குறைஞ்சு வருது. இன்னொரு விஷயம் என்னன்னா, தட்டான்கள் வந்து கிட்டத்தட்ட பல லட்ச வருஷங்களுக்கு முன்னாடில இருந்து இருந்த காரணத்தினால அது எதுக்காக இருக்குதுன்னா, அந்த இ- இறக்கையில அந்த ஒரு சில இடங்கள்ல மட்டும் நான் கருப்பு கலர்ல ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும். அந்த இடத்து வழியா சு அது வந்து எப்படின்னா எந்த இது தாக்கம் வந்தாலும் அது ஹெலிகாப்டர் மாதிரி முன்ன போக முடியும், பின்ன போக முடியும், சைடு லெஃப்ட் எல்லா வழியாவும் போக முடியும். அந்த ரெக்கையில தெரியும்ல சார், அந்த இது வந்து அதுக்கு ஈஸியாக மூவ் ஆகிறதுக்கு யூஸ் ஆகும். அது பேர் டக்குன்னு ஞாபகம் வரல இப்போ.
இது வந்து அந்த ஆண்டனா மாதிரி. ஆ அதான் மேலே தூக்கி.
ஆ ஆண்டனா மாதிரி இல்லை சார், மூவ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த பிளாக் கலரில் தெரியுதா?
ஆ
இதில் இருக்கு
இது பேர் என்னது?
Blue ground scheme.
Blue ground skimmer. Okay. Date with dragon fly team, ROAR team இன்னொரு பக்கம் அவரோட ஆய்வுகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து வார இறுதியில் அற்புதமான பயணம் நீர்நிலைகளில் இருக்கிற பட்டான்கள், பட்டான்கள், ஊசி தட்டான்கள் மற்றும் பட்டர்ஃப்ளை அனைத்து பறவைகள் அருமையான அப்படிங்கிற.